இப்போ நிறைய பேர் வந்து ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, ஈர்ப்பு விதி ப்ராக்டிஸுமே பண்ணியிருப்பீங்க. பட் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, இது உங்கள் லைஃப்பில் வந்து ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி நிறைய பேருக்கு தோணியிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தோணுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நானும் ஈர்ப்பு விதியை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸாக என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறையா விஷயம் நான் அச்சீவும் பண்ணியிருக்கேன். பட் நான் என்ன இனிஷியல் ஸ்டேஜில் என்ன மிஸ்டேக் பண்ணேன், அதனால் என்னோடய லைஃப்பில் வந்து எவ்வளோ டியூரேஷன் டிலே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் மேக்ஸிமம் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் full and full law of attraction பற்றி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் என்னோடய ஃபர்தர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஈர்ப்பு விதியை பற்றி என்னென்ன பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒன்ஸ் அப்பான் ஒரு எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த law of attraction secret book பார்த்து தான் நானுமே வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். நான் அதை பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணிவிட்டு நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு என்னோடய லைஃப்பில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜும் நான் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் வந்து கொண்டு வந்தேன். பட் இனிஷியல் ஸ்டேஜில் நான் நிறையா தப்பு பண்ணேன், நிறையா விஷயம் வந்து நான் மிஸ்டேக் பண்ணேன். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஈர்ப்பு விதியை பற்றி நிறையா ப்ராக்டிஸ் தெரியும், நன்றி எழுதுவேன் அண்ட் அஃபர்மேஷன்ஸ் இது எல்லாமே கேட்பேன். பட் அந்த கன்சிஸ்டன்சி வந்து அந்தளவுக்கு எனக்கு என்கிட்ட இருக்காது. நன்றி எழுதுறது வந்து மார்னிங் எழுதுவேன், நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுத மாட்டேன். இல்லை அப்படின்னா மார்னிங் எழுத மாட்டேன், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதுவேன். அதுவுமே வந்து ஒரு டு do list மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஐயோ இன்னைக்கு எழுதணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எழுதுனேனே தவிர அந்த மனசார எழுதுவோம்ல ஃபுல்லாக ஒரு மைண்டோட வந்து நான் எழுதலை. அண்ட் அடுத்து என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட பவரே நான் ரியலைஸ் பண்ணலை. இப்போ ஈர்ப்பு விதியை பற்றி ஒரு வீடியோ கேட்கும்போதோ, அதை பற்றி யூடியூப்ல ஏதாவது சர்ச் பண்ணும்போதோ, இல்லை இந்த சீக்ரெட் புக் படிக்கும்போதோ ஒரு எந்தூசியாசம் வந்து அந்த டைமில் எனக்கு க்ரியேட் ஆச்சு. ஓகே, நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் எனக்கு க்ரியேட் ஆச்சே தவிர அதை வந்து என்னால் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியலை. ஓகே, இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அப்பான் எ டைம் வந்து ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டவுட் எனக்கு எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரியலைஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, இதுதான் என்னோட லிமிட்டெட் பிலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னும் போது என் லைஃப்பில் நிறைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கும். ஈவன் என்னோட கெரியர் வைஸில், என்னோட ஃபேமிலி வைஸில், நான் எப்படி வளர்ந்துருக்கேன், என்னோட சுற்றி இருக்கிற சர்க்கம்டன்ஸ் எப்படி அப்படின்னு பொறுத்து எனக்கு வந்து சில லிமிட்டெட் பிலீஃப்ஸ் வந்து இருந்தது. இந்த விஷயம் மட்டும் தான் நம்மளால் பண்ண முடியும், இதுக்கு மீறி எப்படி யோசிக்க முடியும், இதெல்லாம் நம்ம லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, என்னோட சுச்சுவேஷன் என்னோட சர்க்கம்டன்ஸ் இவ்வளோ தான், இதை மீறி வந்து நான் இந்த அச்சீவ்மெண்ட்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லிமிட்டெட் பிலீஃப்ஸ் இருந்தது. ஸோ இதுவே வந்து நான் ப்ராக்டிஸை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும்போதும் எனக்கு வந்து ஒரு லைக் ஒரு பயத்தை கொடுத்துச்சு. இதெல்லாம் வந்து உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட லிமிட்டட் பிலீஃப்ஸே வந்து என்னோட பாதி ப்ராக்டிஸை வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பவரை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். இப்போ இந்த ஈர்ப்பு விதி வந்து எப்படி செயல்படுது அப்படின்னா, எக்ஸாம்பிள் ஒரு ஃபோன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணுறோம். கால் பண்ணும்போது நம்ம சைட்லேருந்து ஒரு கனெக்ஷன் போகுது, ஒரு எனர்ஜி போகுது. ஸோ அந்த ரிசீவர் வந்து அந்த எனர்ஜி பாஸ் பண்ணி ஒரு கால் வர்றதை வச்சு அவங்க வந்து அந்த அட்டன் பண்ணி நம்மளுக்கு பதில் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த கம்யூனிகேஷன். சேம் இதே மாதிரி தான் ஈர்ப்பு விதிலையும் செயல்படுது. நம்ம வந்து ஒரு விஷயம் வேணும், ஒரு கோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கான்ஷியஸ் மூலமாக யூனிவர்ஸ்க்கு வந்து ஒரு ஃப்ரீக்வன்சியை வந்து கொடுக்குறோம். அந்த ஃப்ரீக்வன்சி வந்து ஹை லெவலில் இருந்தது, அந்த கோல் வந்து நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க அப்படின்னும் போது அது வந்து உங்களுக்கு பிரபஞ்சம் திருப்பி வந்து அந்த கோலுக்கு உண்டான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே கொடுக்கும். இது வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் என்னோட பவர் அப்படின்றது ரொம்பவே கம்மியாக இருந்தது. அது எப்படி அப்படின்னா, எனக்கு கோல் அப்படின்றது வந்து இதுதான் என் கோலா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து டிசைட் பண்ண முடியல. அந்த டிசிஷன் மேக்கிங்கே வந்து எனக்கு தெளிவாக இல்லை. ஒரு கோல் அப்படின்னும் போது நான் ஆல்ரெடி நிறையா இதில் சொல்லியிருக்கேன், அந்த கோல் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கணும். இப்போ வந்து நிறையா பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதுவோம். பட் அது ஒரு பெரிய கோலா அப்படின்னு பார்த்தா, அந்த கோலில் பாஸ் ஆனால் எனக்கு லைக் அந்த எக்ஸாமில் பாஸ் ஆனால் என்ன கிடைக்கும், எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஸோ நான் வந்து சொசைட்டியில் வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு வந்து தோணும். பட் ரீசன் என்ன அப்படின்னும் போது, அதுக்கு நம்ம எனர்ஜி வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்கா, அதை நினைக்கும் போது நம்மளுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கணும். அதை நினைக்கும் போது என்ன ஆகும், எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பாக இருக்காது. எனக்கு தேவை என்ன, என் ஃபேமிலியில் எல்லாரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நானும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகணும், எனக்கு வந்து இந்த சொசைட்டியில் வந்து ஒரு பெருமை இருக்கணும் அப்படி தான் இருக்குமே தவிர, இதை நினைக்கும் போது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்குது, என் லைஃப் இது ஃபுல்லாமே சேஞ்ச் பண்ணுது அப்படின்னு பார்த்தா அது வந்து கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஆகாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எப்பயுமே வந்து உங்கள் கோல் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வரணும். அதை நீங்கள் நினைக்கும் போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கணும். இதெல்லாம் என் லைஃப்பில் கிடைச்சா என் லைஃப் வேறு லெவலில் இருக்கும், என்னோடய லைஃப்பை நான் வந்து இப்படி வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்குறது தான் வந்து நீங்கள் கோலாக எடுத்துக்கணும். முன்னாடி வந்து எனக்கு சின்ன சின்ன விஷயம் தான் நான் கோலாக எடுத்துப்பேனே தவிர ஒரு பெரிய விஷயங்கள் கோலாக எடுத்துக்க மாட்டேன். ஸோ எப்பயுமே நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து எனக்கு பலிக்காது அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் எனக்கு போக போக இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் இப்படி தான் ஒர்க் அவுட் ஆகுது, இதுக்கு வந்து நம்ம மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ப்ரிப்பரேஷன் அதிகமாக நான் வந்து என்னோட கோலுக்கு உண்டான டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது மட்டும்தான் என்னோட லைஃப் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சுது. நெக்ஸ்ட்டு நான் பண்ண ஒரு மேஜர் மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட கோலை வந்து நான் பெருசாகவே எடுத்துக்காம அதை விட்டுட்டு வேற எல்லா விஷயத்துக்கும் என்னோட கான்சியஸை வந்து செலவிட ஆரம்பித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது கிடைக்கலாம், இல்லை சில பேருக்கு ஃபோன் பார்க்கும்போது கிடைக்கலாம், இல்லை ஏதாவது வந்து நிறையா விஷயம் லேர்ன் பண்ணுறோம், யூடியூப்ல நிறையா பார்க்குறோம், இல்லை நிறையா சாங்ஸ் கேட்குறோம், what ever. சில பேருக்கு வந்து ஒவ்வொரு மீடியா மூலமாகவோ இல்லை ஒரு பீப்புள் மூலமாகவோ இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும். இந்த இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ்க்கு நம்ம அடிக்ட் ஆகும்போது என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் கோல் என்ன அப்படின்றத நம்ம மறந்துடுவோம். இப்போ என்னோட கோல் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன கான்சியஸ் வந்து என்ன சொல்லும், வீடு வாங்குறதுலாம் லாங் டேர்ம் கோல், இது இப்போ என்னால் கட்ட முடியாது. ஸோ இப்போ நீ ஹாப்பியாக இருக்கியா, இப்போ இந்த வீடியோ பார்க்குற, ஸோ ஹாப்பியாக இருக்கா, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க, ஹாப்பியாக இருக்கா, இந்த டெம்பரரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்ல. இந்த இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் வந்து நம்ம லாங் டேர்ம் கோலுக்கு உண்டான ஒரு பாத்தையே வந்து ஹைட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதை பற்றி நம்ம பெருசாக யோசிக்க மாட்டோம். ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்கும்ல. நம்ம கான்சியஸ்க்கு வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் கிடைக்க கிடைக்க அது என்ன பண்ணும்னா நம்ம லாங் டேர்ம் கோலை வந்து எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ண விடாது. ஸோ இப்போ வந்து இந்த இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ்க்கு உண்டான இந்த மீடியா அப்படின்ற விஷயத்த நான் அதிகமாக கன்சம்ஷன் பண்ணும்போது ஒன்ஸ் அப்பான டைம் என்னாச்சு அப்படின்னா, நான் ரொம்பவே வந்து ஃபோனுக்கு அடிக்ட் ஆக ஆரம்பித்தேன். ரேண்டமாக வந்து ஒரு வீடியோ பார்ப்பேன். இந்த வீடியோ என்ன பண்ணும், சம்மந்தமே இல்லாத அடுத்த வீடியோ கொண்டு வரும். இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்போம். நம்ம லைஃபுக்கும் சம்மந்தம் இல்லாத நிறையா விஷயத்த வந்து இந்த மீடியா கொண்டுட்டே வந்துட்டே இருந்தது. இது வந்து என்னாச்சு அப்படின்னா, நம்ம பொதுவாக நம்ம என்ன ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கான்சியஸில் வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிட்டே இருப்போம். கான்சியஸ்ன்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு டேட்டா பேஸ் தான். இது வந்து நம்ம எல்லா விஷயத்தையுமே கொண்டு வந்து நம்ம தலையில வந்து குவிக்கும், இந்த கான்சியஸில் வந்து குவிக்கும். இது வந்து நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு கான்சியஸ்க்கு எந்த டிஃப்ரென்ஸுமே பார்க்க தெரியாது. அது என்ன பண்ணும், இது எல்லாமே ஒரு டேட்டா அப்படின்ற பேஸில் வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டே இருக்கும். இது வந்து நம்ம லைஃப்ல எந்த விஷயத்த அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம் அந்த விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு லவ் ஃபெயிலியரான ஸ்டேட்டஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இல்லை ஒரு சேடான ஸ்டேட்டஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஒரு விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது அது என்ன ஆகும்னா உங்கள் லைஃப்பில் ஒரு ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஒரு பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக கொண்டுட்டு வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஈர்ப்பு விதி பயிற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னும் போது அது இன்ஸ்டண்ட்டாக ஒரு கோல் அச்சீவ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக கொண்டு வராது. நம்மளோட கான்சியஸ் சேஞ்ச் ஆகுறதுக்கும் நம்மளோட லைஃப் பேட்டர்ன் மாறுறதுக்கும் ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் வந்து கண்டிப்பாகவே எடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறீங்க, உங்கள் கோலை அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எதுவும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணி எந்த ப்ராக்டிஸுமே நீங்கள் பண்ணாதீங்க. இது வந்து ட்ரிபிள் ஃபைவாக இருக்கட்டும், இல்லை த்ரீ சிக்ஸ்டி நைனாக இருக்கட்டும், what ever ஈர்ப்பு விதியில் இருக்கிற எந்த டெக்னிக்ஸ்னாலும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டை வந்து திணிச்சு நீங்கள் எந்த ப்ராக்டிஸ் பண்ணாலும் அது மேனிஃபெஸ்ட் ஆகாது. ஸோ எப்பயுமே மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கோங்க. சில விஷயம் வந்து உங்கள் லிமிட்டட் பிலீஃப்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணி உங்கள் லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். அதனால நீங்கள் எப்பயுமே ஒரு நீங்கள் உங்கள் லைஃப்பை ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அதுக்காக ஒரு ஒன் இயர் பீரியட் வந்து நீங்கள் ஒதுக்கிடுங்க. நிறையா விஷயம் நீங்கள் கண்டிப்பாக சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒன் இயர் சாக்ரிஃபைஷன் வந்து உங்கள் லைஃப் என்டையர் லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரும். ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு எப்பயுமே ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணுங்கள். ஒரு லைக் டெம்ப்ரவரி ஒரு ஹாப்பினஸ்க்காகவும் இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ்க்காகவும் நீங்கள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுமே தவிர உங்கள் லைஃப்பில் உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. ஸோ நீங்கள் இது ஈர்ப்பு விதி பயிற்சியில் வந்து ப்ராப்பராக ஈடுபடணும், உங்கள் life full and full transformation கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஈர்ப்பு விதி பயிற்சி வந்து நான் கோச்சிங் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ஒன் டு ஒன் கோச்சிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். One to one life transformation course நம்மக்கிட்ட லா ஆஃப் அட்ராக்ஷன் கோர்சஸ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் என்கொயரி பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கோர்சஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் மந்த் வந்து என்னென்ன நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், செகண்ட் மந்தில் என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், இப்படி என்டையராக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், என்னென்ன கன்சிஸ்டன்சி நம்ம ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ப்ராக்டிசஸ் பண்ணணும், அந்த ப்ராக்டிசஸோட அப்டேட்டட்ஸ், இது மாதிரி நிறையா விஷயங்கள்ஸ் இருக்கும். சில மெட்டீரியலுமே நான் ப்ரொவைட் பண்ணுவேன். இந்த அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா இது வந்து நம்ம எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாத்துக்கும் சேர்த்து மந்த்லி ஒரு கூகுள் மீட் கால் இருக்கும். இந்த கூகுள் மீட் காலில் வந்து யார் யாருக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின் அண்ட் கிளியர் பண்ணுற ஒரு செஷனுமே இருக்கும். ஸோ இந்த செஷனை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் என்ன டவுட் இருக்குது, மற்றவங்க லைஃப் எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்ற விஷயங்களுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லைஃப் கோச்சிங் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே உள்ள டீட்டெயில்ஸ் பார்த்து எனக்கு என்கொயரி பண்ணுங்கள். நன்றி.